Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான அவல் லட்டு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அவல் லட்டு செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சுக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் நெய் சேர்த்து நெய் நல்லா சூடானதும் ஒரு கப் அவலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அவல் நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு கப் பொட்டுக்கடலையை சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு கப் வேர்க்கடலை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் முக்கால் கப் துருண தேங்காவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தேங்காவுடைய ஈரத்தன்மை போனதும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சாஸ் பேனை வச்சு ஒரு கப் வெல்லத்தை சேர்த்து கூடவே கால் கப் தண்ணியை சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச அவலை சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். கூடவே 2 ஏலக்காவை சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் சேர்த்து கோஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்தளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் 10 முந்திரி திராட்சையை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் நம்ம அரைச்ச வச்ச அவல் வேர்க்கடலை மலாட்டியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் நெய்யில் மிக்ஸ் ஆனதும் ஒரு வடிகட்டியை வச்சு நம்ம வெள்ளை கரைசலை ஃபில்டர் பண்ணிக்கலாம். நம்ம வெள்ளத்தில் நம்ம சேர்த்த பொருளெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்காக மிக்ஸ் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம பூர்ணம் நல்லா ஆறிடுச்சு. இது கை பொறுக்கிற சூட்டில் லட்டாக பிடிச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா லட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான அவல் லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் உள்ள 5 பொருளை வச்சு இந்த மாதிரி லட்டாக செஞ்சு பாருங்க. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஹெல்த்தியான லட்டு ரெசிபி வீட்லேயும் ட்ரை பண்ணுங்க. டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.